அங்கே கிழக்கு கொல்லெல்லாம் பூ வச்சு வச்சுருக்குமா சூப்பராக. மொக்கு நிறையா வச்சிருக்கு.
இல்லை, அப்போ இதுதான் பச்சை பிள்ளை அழைச்சிட்டு போய் அங்கே எடுத்துட்டு நடந்துருக்கல யாழினி தான் நினைக்கிறேன்.
யாழினி வரல அங்கே கீழி வரல, அங்கே எது யாழினிக்கு வேலை?
நேற்று போயிருக்கோம், நேற்று அன்றைக்கி போயிருக்கோம்.
நேற்றுக்கெல்லாம் நாங்கள் போகல.
நீ தண்ணி கட்டின அன்னைக்கு வந்தது தான்.
இன்னைக்கு போயிருக்கேன். அப்போ
அன்னைக்கு போனதோட சரி.
அஜயும் நீதும் அடுத்த நாள் போச்சு.
அஜய் நானும் தான் அன்னைக்கு நைட்டு போனதோட போய் பிள்ளையார் கரைக்கிற அன்னைக்கு போயிட்டு வந்தோம்.
ம்.
அன்னைக்கு மழை வந்தது.
ஆ,
ஆம், வீட்டுக்கு வந்தோடனே மழையை தெரியல.
இல்லை இல்லை இல்லை, அதுக்கு முதல்ல மழை.
அதுக்கு மொதல் நாள் மழை.
பிள்ளையார் நினச்சிட்டு வந்தது.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு நம்ம சொந்தங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுனா சாப்பாடு முள்ளங்கி அவரைக்காய் சாம்பார். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கொல்லையில் வந்து செண்டு பூ செடிக்கு களை வெட்டுறோம். இது வீடியோ ஏற்கனவே 2-3 போட்டிருக்கோம் களை வெட்டுற வீடியோ. இன்றைக்கி என்னென்னா இது வந்து ரெண்டாவது களை. அந்த பில்லு மறுபடியும் முளைச்சி பெருசாக வந்துச்சு. இதை களை வெட்டி அணை கட்டுறோம். இது வந்து மழை பெஞ்சா அந்த செடியெல்லாம் சாயுது. அதனால பில்லு வெட்டி பில்லு வெட்டி இது மாதிரி அணை கட்டி அணை கட்டி வைக்கிறோம். களைக்கட்டால மண் வெட்டி வெட்டி. நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த அதுவும் செண்டு பூ செடி. அந்த தோட்டம் எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. அது இப்போ தான் மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னும் மொக்கு வைக்க ஆரம்பிக்கல, இது சின்னதாக இருக்குது. இந்த பில்லு இந்த டைம் களை வெட்டி இன்னொரு டைம் தண்ணி விட்டதுக்கு அப்புறம் தான் இது வந்து நல்லா அழகாக இருக்கும். ஆனால் அது சூப்பராக இருக்குது. இப்போ அது என்ன ஒரே மஞ்சள் பூ தானே இருக்குல்ல,
ஒரே பூவாக தான் இருக்கும்.
சோப்பு கலந்தாதான் நல்லா இருக்கும் பார்க்க. பூத்தாதான் தெரியும் மஞ்சளும் சோப்பும் கலந்து. எல்லா செடியும் பூத்தாதான் தெரியும். ஏன் அந்தாண்ட பில்லு இருந்தா வேற சண்டைக்கு வந்தாங்க வந்துருவாங்க.
அப்பா, நாலு பிள்ளை வெட்ட வந்து மூச்சு வாங்குது எனக்கு. என்னை எல்லாரும் வீடியோ பார்த்துட்டு, அக்கா நாலு புல்லு வெட்டண்டி உங்களுக்கு நிறைய மூச்சு வாங்குது, பேசும்போதே மூச்சு இறைக்குது, உடம்ப குறை உடம்ப குறைங்கிறீங்க. நான் என்ன பண்ண? நான் குறைக்க எவ்வளோ ட்ரை பண்ணுறேன் நண்பர்களே, உடம்பு குறைய மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது? பழகணும், உடம்பு குறைய மாட்டேங்குது. தண்ணி வேற மொல்ல போகணும், பொழுதே போயிட்டு போ. இந்த செண்டு பூ செடியை வச்சு கோழி கொண்டை ஊத்துற செத்துருக்கு புள்ள. மழை பெஞ்சது தான் தாங்காம செத்துருக்குமோ?
தெரியல.
எடுப்புல எத்தனை நிமிஷம் இருக்கு?
2.5. கட்டானது கொஞ்சம் இருக்கு.
ஓ. அப்பா அம்மா.
சொப்பா எல்லாத்தையும் அணை கட்டியாச்சு. செம்மா இந்த பாத்தியில இன்னும் கொஞ்சம் அந்தாண்ட கிடக்கு, அதை வெட்டிட்டு தான் வீட்டுக்கு போகணும். ஒரு பிள்ளை கொத்த ஒரு உகம் ஆட மாட்டிருக்கு. ஒரு பிள்ளை சாவடிக்க அம்மா நேரம் ஆகுது. அந்த புள்ளியால பார்த்துட்டு எப்படி கூப்பிடுது பாரு, அங்கே புள்ளிய சத்தம் கேட்குதுன்னு. இந்த செண்டு பூ செடிக்கு இன்னைக்கு பில்லு கொத்தி அணை கட்டியாச்சு நண்பர்களே. இதான் இன்னைக்கு வேலை. இன்னும் கிடக்கு இந்தாண்ட நிறைய பில்லுலாம் கனமா. ஒரு பாத்தி வெட்டவே இம்மா நேரம் ஆகுது.
போகிறான் பாரு நேரா.
இந்தாண்ட இந்த தினம் ரெண்டு பாத்தியாக தான் வெட்டி ஆகணும், வேறு வழியே இல்லை. இவ்வளோ பில்லு இருக்குது. சரி ஓகே நண்பர்களே, கஷ்டப்படுற விவசாய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த அக்கா உடம்பு பார்த்துங்க உடம்பு பார்த்துங்கன்னு சொல்கிறீங்க. எனக்கு லோ ப்ரெஷரால் தான் அப்போ வந்து கை கால்லாம் இழுத்து குளுக்கோஸ் போட்டுச்சு. வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. வேறு பெரிய டாக்டர் இன்னும் போய் பார்க்கல. தற்சமயத்துக்கு குளுக்கோஸ் போட்டத்தோட இருக்குது. ஹாஸ்பிட்டல் போகணும், பணம் ரெடி பண்ணிட்டு தான். எல்லோரும் வந்து அக்கறையாக கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே தனித்தனியாக நல்லா கமெண்ட் பண்ண முடியல, அதனால தான் சொல்கிறேன். சரி ஓகே நண்பர்களே, பாய். நம்ம உறவுகளுக்கு ரொம்ப சந்தோஷம், நன்றி. Okay bye.